லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
திருவண்ணாமலையில் நிலச்சரிவு, IIT குழுவினர் ஆய்வு. ஃபெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலையில் கனமழை பெய்தது. இதனால் திருவண்ணாமலை மலையின் கிழக்கு பக்கத்தில் வஉசி நகர் 11வது தெருவின் அருகே நிலச்சரிவு ஏற்பட்டது. பாறைகள் உருண்டு அங்கிருந்த ராஜ்குமார் என்பவரது வீட்டில் விழுந்ததில் வீடு மண்ணுக்குள் புதைந்தது. இதில் ராஜ்குமார் உள்பட 7 பேர் பரிதாபமாக இறந்தனர். 5 பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் 2 பேரின் உடல்கள் கிடைக்கவில்லை. இந்த சூழலில் இன்று மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் சென்னை IIT குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். மண் பரிசோதனை நிபுணர்கள் நரசிம்மராவ் மோகன், பூமிநாதன் ஆகாஷ் உள்ளிட்டோர் ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மண்ணின் தரம், மண் சரிவுக்கான காரணம் குறித்து நிபுணர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இதற்கிடையே மண்ணுக்குள் புதைந்த இருவரின் உடலை விரைவில் கண்டெடுக்குமாறு உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு சாலை மறியலை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர்.
ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு ஸ்டாலினிடம் கேட்டறிந்த மோடி. தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழை கொட்டித் தீர்த்தது. ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுடன் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். புயல் நிவாரண நிதியாக ரூபாய் 2000 கோடியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் நேற்று கடிதம் எழுதினார். இந்நிலையில் பிரதமர் மோடி முதல்வர் ஸ்டாலினை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு தொடர்பான விவரங்களை கேட்டறிந்தார். மழை வெள்ளத்தால் எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர், விவசாய நிலங்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டுள்ளது, தமிழகத்தில் தற்போதைய சூழல் என்ன என்பது போன்ற விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்துக்கு அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் மோடி உறுதியளித்தார். பிரதமருடன் பேசியது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். ஃபெஞ்சல் புயல் தமிழகத்தில் ஏற்படுத்தியுள்ள கடுமையான பாதிப்புகள் குறித்து பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக என்னை தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். மாநில அரசு பேரிடர் பாதிப்பை திறம்பட எதிர்கொண்டு வருவதையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருவதையும் பிரதமரிடம் தெரிவித்தேன். தமிழக மக்களை கடும் துன்பத்தில் ஆழ்த்தியுள்ள இந்த புயலின் பாதிப்புகளுக்கு நிவாரணம் வழங்கி புயல் சேதங்கள் குறித்த விரிவான மதிப்பீட்டை மேற்கொள்ள மத்திய குழுவை அனுப்ப வேண்டுமென்ற எனது கடிதத்தை குறிப்பிட்டு மீண்டும் வலியுறுத்தினேன். தமிழகத்தின் இந்த கோரிக்கையை பிரதமர் உடனடியாக பரிசீலித்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று உறுதிபட நம்புகிறேன் என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
முதல்வர் வழங்கிய மழை நிவாரணம் முண்டியடித்து பறித்து சென்ற மக்கள், நிவாரண முகாமில் தள்ளுமுள்ளு.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் மழை வெள்ளத்தால் பாதித்த சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு திமுக சார்பில் நிவாரண உதவிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் ஒரு சிலருக்கு மட்டும் நிவாரணம் வழங்கிவிட்டு மற்றவர்களுக்கு வழங்குமாறு கட்சி நிர்வாகிகளிடம் கூறி கிளம்பி சென்றார். அவருடன் வந்திருந்த அமைச்சர்கள் பொன்முடி, செந்தில் பாலாஜி, சிவசங்கர் ஆகியோரும் கிளம்பி சென்றனர். அடுத்த நிமிடமே அங்கிருந்த மக்கள் நிவாரணப் பொருட்களை வாங்க போட்டி போட்டு முண்டியடித்தனர். திமுக நிர்வாகிகள் நிவாரணப் பொருட்களை தூக்கி வீச பொதுமக்கள் அதை கேட்ச் பிடித்து எடுத்து சென்றனர். ஒரு கட்டத்தில் கூட்ட நெரிசலில் பொருட்களை வழங்க முடியாமல் திணறிய திமுக நிர்வாகிகள் விநியோகத்தை பாதியிலேயே நிறுத்தினர். இதனால் அதிருப்தியடைந்த பொதுமக்கள் அங்கு அடுக்கி வைத்திருந்த நிவாரணப் பொருட்களை போட்டி போட்டு அள்ளி சென்றனர். ஒரு சிலர் மற்றவர்கள் கையிலிருந்து ஆவேசமாக பிடுங்கி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் கூட்டத்தை கட்டுப்படுத்த அனைவரையும் அங்கிருந்து பிடித்து தள்ளி அப்புறப்படுத்தினர். மனிதன் உண்டாக்கிய பேரழிவு, திமுகவை வெளுத்த அண்ணாமலை, மேன்மேட் டிசாஸ்டர். ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆய்வு மேற்கொண்டார். வெள்ள பாதிப்புகள் குறித்த விவரங்களை மக்களிடம் கேட்டறிந்தார். அதிக உப்பு சாகுபடி நடக்கும் மரக்காணம் பகுதியில் 80% உப்பளங்கள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. 5000 பேர் வேலை வாய்ப்பை இழந்துள்ளதாக கூறினார். ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு முறையாக தூர்வாரும் பணியை செய்ய வலியுறுத்தினாலும் முறையாக அதை செய்வதில்லை. வெள்ளத்தை எதிர்கொள்வதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ளாமல் பழிபோடும் விளையாட்டு மட்டுமே தமிழக அரசு செய்கிறது என்றார்.
ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, மழை பெய்தாலும் கூட தண்ணீர் வெளியே செல்லக்கூடிய பகுதியெல்லாம் இன்னைக்கு வந்து அரசு இயந்திரம், குறிப்பாக மாநில அரசு அதை தூர்வாரல. கால்வாய் வந்து அட்வான்ஸாகவே தூர்வாரி மழை பெஞ்சா கூட வெளியே போறதுக்கான அவுட்லெட் கெனால் சரி பண்ணல. குறிப்பாக இந்த பகுதிக்கு இது பொருந்தவில்லை என்றாலும் கூட பெரும்பாலும் இந்த முறை வெள்ள சேதம் எதற்காக அதிகமாக இருக்குன்னா சாத்தனூர் டேம் திறப்பு. இது வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு ஒரு விதத்துல சொல்லலாம். சாத்தனூர் அணையை பொறுத்தவரை டிசம்பர் 1ஆம் தேதி காலையில 5000 கனஅடி 5000 கியூசெக் வாட்டர் உள்ள வருதுங்க. மத்தியானம் வரைக்கும் 5000 கியூசெக் தான் வருது. சாயங்காலம் மாநில அரசு சொல்றாங்க ஒரு 30,000 கனஅடி வரை நாங்கள் தண்ணீரை திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு டிசம்பர் 1ஆம் தேதி சாயங்காலம். டிசம்பர் 2ஆம் தேதி அதிகாலை ஒரு 2 மணிக்கு 1,00,000 கனஅடி தண்ணி திறக்கிறாங்க. 4:30 மணிக்கு 1,68,000 கனஅடி தண்ணி திறக்கிறாங்க. 1,68,000 கியூசெக். பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. 2 o'clock காலையில் 2 மணிக்கு நாங்க தண்ணீர் திறக்க போறோம், அது 1,00,000 கனஅடி திறக்க போறோம். 4 மணிக்கு 1,68,000 கனஅடி வரும் பொழுது எப்படி மக்கள் அங்கிருந்து தப்பிக்க முடியும்? இன்னைக்கு கிட்டத்தட்ட 38 கிராமங்களுக்குள்ள தண்ணி போயிருக்கு. கிட்டத்தட்ட தென் தமிழ்நாடு, வட தமிழ்நாடு இந்த கம்யூனிகேஷனே கட் ஆயிருச்சு. ரோட்ல யாரும் போக முடியாது. விழுப்புரம் பகுதியில் ஹைவேஸ் எல்லாம் கட் ஆயிருச்சு. இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக இருப்பது அரசு இயந்திரம் இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே, இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, இது வருவதற்கு முன்பாகவே, மழை அதிகமாக வருவதற்கு முன்பாகவே கால்வாய் தூர்வாரல. அதே நேரத்தில் என்னதான் நம்ம அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ணி மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட் சொன்னாலும் கூட இன்னைக்கு மாநில அரசு சொல்றாங்க, நாங்கள் 5 முறை அலர்ட் கொடுத்தோம். 5 முறை அலர்ட் என்ன கொடுத்தாங்கன்னா டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள பேப்பர்ல கொடுக்குறாங்க. அது அலர்ட் கிடையாதுங்க. அலர்ட் கீழே வந்தீங்களா, தண்டோரா போட்டீங்களா, உள்ளூருக்குள்ள சொன்னீங்களா, விஏஓ மூலமா சொன்னீங்களா, ஸ்கூல்ல மீட்டிங் போட்டு சொன்னீங்களா, இது அலர்ட்டுங்க. அதனால் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு காகிதம் மூலமாக, பேப்பர் மூலமாக இன்டர் டிபார்ட்மெண்டல் அலர்ட் மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர அது மக்களுக்கு தெரியப்படுத்தும் அளவுக்கு இல்லை. உதாரணத்திற்கு நம்ம சாத்தனூர் அணையை பத்தி பேசுறோம். 5000 கியூசெக் எங்க இருக்குதுங்க? 1,68,000 கனஅடி எங்க இருக்கு? அதுவும் ஒரு நாள்ல. இது முதல்லயே சொன்னாங்கன்னா மக்கள் வந்து ஊர்ல இருந்து கொஞ்சம் வெளியே வருவாங்க, ஆடு மாடுகள்லாம் கொஞ்சம் உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் நிப்பாட்டி வச்சிருவாங்க. அதனால் நீங்க சொல்றதே காலையில் 2 மணிக்கு 4:30 மணிக்கு திறந்து விடும் பொழுது மக்கள் 2 ஆண்டு 3 ஆண்டு சம்பாதித்த எல்லாமே ஒரு மலைக்கு போச்சுன்னா திரும்ப 3 ஆண்டு சம்பாதிப்பாங்க, மறுபடியும் அடுத்த மலை. அதனால் சகோதரர் கேட்பது போல ஒரு பக்கம் துல்லியமாக அக்யூரேட்டான ஃபோர்காஸ்டிங் வரணும், வந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் அந்த ஃபோர்காஸ்டிங் இன்ஃபர்மேஷனை மாநில அரசு எப்படி பயன்படுத்துறாங்க, அது சரியாக பயன்படுத்தவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சாத்தனூர் அணையை நள்ளிரவில் திறந்தது ஏன்? திமுக அரசால் பேரழிவு. திமுக அரசை விமர்சித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் நடப்பது மக்கள் நலனில் அக்கறை இல்லாத அரசு, சிந்திக்கும் திறனற்ற அரசு என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சாத்தனூர் அணையிலிருந்து எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் தென்பெண்ணை ஆற்றில் நள்ளிரவு நேரத்தில் 1,70,000 கன அடி தண்ணீரை திறந்துவிட்டுள்ளனர். இதனால் திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களின் மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தண்ணீர் வீடுகளுக்குள் புகுந்த பிறகுதான் அவர்களுக்கு விஷயமே தெரிய வந்திருக்கிறது. உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதுமென்ற அளவில் உடைமைகளை விட்டுவிட்டு திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்ட மக்கள் தப்பித்துச் சென்றுள்ளனர். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 2 லட்சம் ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை உடைமை இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கால்நடைகள் இழப்புகளும் ஏராளம். இந்த பாதிப்புகளிலிருந்து அவர்கள் மீண்டு வர பல ஆண்டுகள் ஆகக்கூடும். சாத்தனூர் அணைக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமையே தண்ணீர் வரத்து அதிகரிக்க தொடங்கிவிட்டது. அப்போதிருந்தே தண்ணீர் வெளியேற்றப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய அழிவு ஏற்பட்டிருக்காது. அரசு அதிகாரிகள் எந்த எஜமானரின் ஆணைக்கு காத்திருந்தார்கள் என்பது தெரியவில்லை. 2015 செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்துவிட்டதால் ஏற்பட்ட அழிவையை திரும்ப திரும்பச் சொல்லி தனது தோல்விகளை நியாயப்படுத்தி வந்த தமிழக அரசு சாத்தனூர் அணையை யாருக்கும் தெரியாமல் நள்ளிரவில் திறந்துவிட்டதன் மூலம் அதைவிட பெரிய அழிவுக்கு காரணமாகியிருக்கிறது. ஆட்சி செய்யவே தகுதியற்ற கட்சி திமுக என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவில் அணையை திறந்ததற்கு முதல்வர் ஸ்டாலின் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். 4 மாவட்டங்களிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 25,000 இழப்பீடு வழங்க வேண்டும். சேதமடைந்த பயிர்களுக்கும் இறந்த கால்நடைகளுக்கும் இழப்பீடு தர வேண்டும். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள தமிழக அரசு கோரும் நிதியை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என ராமதாஸ் கூறியுள்ளார்.
சங்கராபரணி ஆற்றில் வெள்ளம், முதல்வர் ரங்கசாமி ஆய்வு. ஃபெஞ்சல் புயல் கடந்த நவம்பர் 30ஆம் தேதி புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. புயல் கரையை கடக்கும்போது புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் கனமழை பெய்தது. கனமழையால் வீடூர் அணை நிரம்பியது. அணையிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரால் சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்துச் செல்கிறது. இதனால் திருக்கானூர், மண்ணாடிப்பட்டு, வில்லியனூர், செல்லிப்பட்டு, பக்கிரிப்பாளையம், வம்புப்பட்டு, விநாயகப்பட்டு உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்தது. வீடுகளுக்குள் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியது. மக்கள் கடுமையாக அவதிப்பட்டு வருகின்றனர். மதுரப்பாக்கம் 10 கண்ணு சாலை வெள்ள நீரில் மூழ்கியதால் சாலை மூடப்பட்டு போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. 20க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்ல முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். இரண்டாவது நாளாக வெள்ள நீர் வடியாததால் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின்றி தவிப்பதாக மக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து நிவாரணப் பொருட்கள் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் சங்கராபரணி ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளப்பெருக்கை ஆரியபாளையம் மேம்பாலத்தில் முதல்வர் ரங்கசாமி பார்வையிட்டார். ஆற்றின் ஓரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டுகோள் விடுத்த அவர், கரையோர மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து தர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
நிலச்சரிவில் 7 உயிர்கள் பறிபோனது வேதனை. களத்தில் உதயநிதி. திருவண்ணாமலை மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 4 சிறுமிகள் உட்பட 7 பேர் பலியாகினர். அந்த மீட்பு பணியை ஆய்வு செய்த துணை முதல்வர் உதயநிதி பலியானவர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்தார்.
எப்படியாவது நல்ல செய்தி வரும், இந்த 7 பேரையும் எப்படியாவது உயிரோடு மீட்கப்படுவார்கள் என்று தான் நாங்கள் அனைவரும் எதிர்பார்த்திருந்தோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அதான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்று மாலை ஒரு 6:30 மணி அளவில் புதைந்த வீட்டில் சிக்கிய 4 பேருடைய உடல்கள் வெளியே எடுக்கப்பட்டுள்ளன. மற்ற 3 பேருடைய உடல்கள் மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. மாண்புமிகு அமைச்சர், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட தொடர்புடைய அலுவலர்கள் இந்த மீட்பு பணியில் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின்படி மீட்பு பணியை நான் இன்றைக்கு நேரில் ஆய்வு செஞ்சிருக்கிறேன். கனமழையால் மலையிலிருந்து ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் பாறை சரிவில் சிக்கிய 7 உயிர்கள் பறிபோயிருப்பது மிகுந்த ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். அவருடைய மரணத்திற்கு என்னுடைய இரங்கலை அரசின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அவருடைய உறவினர்களுக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உயிரிழந்தவருடைய குடும்பங்களுக்கு இழப்பீடாக தலா ரூபாய் 5 லட்சத்தை வழங்க உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதனை நாளை மாலைக்குள் கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்லியிருக்கின்றேன். மேலும் திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்படுவதால் அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தந்து பொதுமக்கள் பாதுகாப்பான நடவடிக்கைகள் தங்கிடுவாங்க என்று கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் சென்னை ஐஐடியிலேருந்து இந்த சாயில் டெஸ்ட்டில் வந்து அவங்க டெக்னீஷியன்ஸ் ஐஐடியை சேர்ந்த திரு மோகன், பூமிநாதன் அவங்களாம் வந்திருக்காங்க. அவங்க நாளை காலையில் வந்து இந்த இடத்துல வந்து சாயிலோட தரத்தை பற்றி ஆய்வு செய்வாங்க.
அதானி விவகாரம் எதிரொலி, எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு. பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் 25ஆம் தேதி துவங்கியது. பார்லிமென்றிற்கு வந்த பிரதமர் மோடி, மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் பார்லிமென்டை முடக்க முயற்சிக்கின்றனர். எதிர்க்கட்சியினர் இனியாவது மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்பட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தார். எனினும் எதிர்க்கட்சிகள் இதனை துளியும் மதிக்கவில்லை.
முதல் நாள் கூட்டம் துவங்கியதிலிருந்தே அதானி விவகாரம், மணிப்பூர் வன்முறை, உத்தரப்பிரதேச வன்முறைகள் குறித்து விவாதிக்க கோரி கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக 6 நாட்களாக பார்லிமென்டின் இரு சபைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. இந்நிலையில் இன்று காலையில் மீண்டும் பார்லிமென்ட் கூடியது. அப்போது கௌதம் அதானி முறைகேடு விவகாரம் குறித்து விவாதிக்க எதிர்க்கட்சிகள் கோரினர். ஆனால் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இதையடுத்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். மேலும் இண்டி கூட்டணி கட்சி எம்பிக்கள் பார்லிமென்டின் நுழைவுவாயில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், வயநாடு எம்பி பிரியங்கா, திமுக எம்பிக்கள் TR Balu, ராசா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
மழையில் சீறி பாய்ந்த கார், 5 மருத்துவ மாணவர்கள் மரணம். பஸ் மீது மோதல், கேரளாவில் அதிர்ச்சி. கேரள மாநிலம் ஆலப்புழையில் உள்ள டிடி அரசு மருத்துவக் கல்லூரியில் MBBS முதலாம் ஆண்டு படிக்கும் 11 பேர் காலர்கோடு டவுனில் காரில் சென்று கொண்டிருந்தனர். அந்நேரம் கனமழை பெய்து கொண்டிருந்தது. அதிவேகத்தில் சென்ற கார் இன்னொரு வாகனத்தை முந்த முயன்றது. அப்போது எதிரே அரசு விரைவு பஸ் வந்து கொண்டிருந்தது. பஸ் மீது மோதாமல் இருக்க காரை சடன் பிரேக் போட்டார் மாணவர். இதனால் கார் ஸ்கிட் ஆகி பஸ்ஸின் மீது நேருக்கு நேராக பயங்கரமாக மோதியது. மோதிய வேகத்தில் சில மாணவர்கள் காரில் இருந்து தூக்கி வீசப்பட்டனர். இந்த பயங்கர விபத்தில் 3 மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். போலீசார் வந்து காரை வெல்டிங் மிஷினால் கட் செய்து உள்ளே சிக்கி கிடந்த மாணவர்களை மீட்டனர். காயமடைந்த 8 பேரை ஆலப்புழை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். வழியில் 2 மாணவர்கள் இறந்தனர். இறந்தவர்கள் 19 வயது தேவநந்தன், 19 வயது ஸ்ரீதேவ் வல்சன், 19 வயது ஆயுஷ் ஷாஜி, 19 வயது முகமது இப்ராஹிம், 19 வயது முகமது அப்துல் ஜஃபார் என தெரியவந்தது. 5 பேரும் கேரளாவைச் சேர்ந்தவர்கள். இந்த விபத்தில் பஸ்ஸில் இருந்த 11 பேரும் காரில் இருந்த 6 பேரும் காயத்துடன் மருத்துவமனைகளில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். காரில் 11 பேர் பயணித்துள்ளனர் என போலீசார் கூறினர். கடுமையான மழை, அதிவேகத்தில் காரை ஓட்டியது, காரில் அதிகம் பேர் பயணித்தது ஆகியவைதான் விபத்துக்கு காரணம் என தெரியவந்தது. அரசு பஸ் குருவாயூரிலிருந்து காயங்குளத்துக்கு சென்று கொண்டிருந்தது. காரில் மாணவர்கள் கொச்சிக்கு சென்று கொண்டிருந்தனர். கார் அதிவேகத்தில் வருவதை பார்த்ததும் உஷாராகி இடது பக்கம் திருப்ப முயற்சித்தேன். அதற்குள் கார் அதிவேகத்தில் வந்து பஸ்ஸில் மோதிவிட்டது. நேருக்கு நேர் மோதுவதை தவிர்க்க நான் எடுத்த கடைசி கட்ட முயற்சிகள் வீணாகிவிட்டது என வருத்தத்துடன் பஸ் டிரைவர் சொன்னார். விபத்து நடந்த இடத்திலிருந்த CCTV camera video வைரலாக பரவி கேரள மக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.